Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா கிட்ட பயங்கர கோவமா, நீ சொல்றதெல்லாம் என்னால் எப்படி நம்ப முடியும்? காவேரி இப்படி ஒரு வேலை செஞ்சிருக்கவே மாட்டா. காவேரி பற்றி எனக்கு தெரியும். நீ அவளோட தங்கச்சி இருந்து காவேரியோட மனசை நோக்கடிக்கிற மாதிரி உன்னால் எப்படி பேச முடியுதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா, நீங்கள் எல்லாருமே அவள் பண்ணுறது எல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என் அப்பாவோட பணத்தை கூட ஏமாத்திட்டு இப்போ வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கா. அதை பற்றி எல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை இல்லைன்றாங்க. உடனே ரொம்பவே வருத்தப்படுறாங்க கங்கா. இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னா கண்டிப்பா அதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரியாது. ஆனா பணத்தை ஏமாத்துனது அவ கிடையாது, ஏன் புருஷன் தான் பணத்தை ஏமாத்திட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா காவேரி எப்படி ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தா அது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனா இதை உன்கிட்ட சொன்னா நீ அதை எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல. காவேரி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கா, அதை புரிஞ்சுக்காம இவ ஏன் இப்படி பேசுறான்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. யமுனா வந்து, அக்கா நிவின் கிட்ட கேட்டுக்கோங்க, இந்த விஷயத்த நான் எல்லாம் வந்து காவேரி கிட்ட வந்து நான் எதுவும் பேச மாட்டேன். அதே மாதிரி எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க அதுக்கான எக்ஸ்பெக்டேஷனோடு நீங்கள் இருக்காதுங்க. ஏன்னா என்னுடைய மனசுல ஆயிரம் கவலை ஆயிரம் வருத்தம் இருக்கா, அதனால எக்ஸாமை நான் ஒழுங்காக எழுத முடியல, என்னால் எழுதவும் எழுத முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக யமுனா பேசுகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.